இரவு நேரத்தில் இந்த வானிலை அறிக்கையை பதிவு பண்ணுறேன். இலங்கை வந்து ஒரு கடுமையான ஒரு மழைப்பொழிவால் தத்தளிக்க போகுது, வெள்ளத்தில் மிதக்க போகுது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலங்கை வாழக்கூடிய நம்மளுடைய தமிழ் சொந்தங்களாக இருக்கட்டும், அது எந்த சொந்தங்களாக இருந்தாலும் எல்லா சொந்தங்களுமே இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து எல்லாருக்குமே உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. ஏன்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தருணம் இந்த மாத இறுதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். காரணம் என்னென்னா, அந்த லெவலுக்கு ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இலங்கையில் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. காரணம் என்னென்னா, லட்சத்தீவு பகுதியிலேருந்து அங்கேருந்து வர லட்சத்தீவு கடல் பகுதியிலேருந்து வரக்கூடிய ஒரு தீவிரமான சுழற்சி படிப்படியாக தாழ்வு மண்டலமாகி தீவிரமாகி இலங்கையுடைய கிழக்கு பகுதியில், இலங்கையுடைய மேற்கு பகுதியில் ஒரு சுழற்சி தீவிரமடைய போகுது. இலங்கையுடைய கிழக்கு பகுதியிலையும் ஒரு சுழற்சி தீவிரமடைய போகுது. லட்சத்தீவுலேருந்து அந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய தீவிரமான சுழற்சி படிப்படியாக தீவிரமடைந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இலங்கையுடைய மேற்கு புறத்துக்கு வந்து காலையில் நம்ம வந்து கொழும்புல இது வந்து தாக்கும்னு சொன்னோம். ஆனால் கொழும்புல தாக்காமல் இலங்கையுடைய தெற்கு பகுதியில் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்க போகுது. இலங்கையுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சுழற்சியோட ஒன்றிணைந்த சுழற்சியாக மாறி ஒரு தீவிர சுழற்சியாக மாறி புயலாக மாறுவதற்கான காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி இலங்கையுடைய கிழக்கு பகுதியிலிருந்து அப்படியே படிப்படியாக வடக்கு நோக்கியே வரப்போகுது. அது தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வரப்போதா வரலையாங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டங்களுமே எச்சரிக்கையோடு இருக்கணும். இதில் இலங்கை கடற்கரை ஓரத்தில் வரப்போகிறனால இலங்கையில் இருக்கக்கூடிய ஆம்பாரா அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டம், அதாவது ஆம்பாரா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாவட்டம், அதாவது நம்மளுடைய மட்டக்களப்பு, ஆம்பாரா இந்த பகுதியிலலாம் பல இடங்களில் ஆம்பாரா மாவட்டத்தில் அடுத்த, அதாவது சரியாக சொல்லப்போனால் அடுத்த 48 மணி நேரத்தில் பல இடங்களில் 20-30 சென்டிமீட்டர் மழை பதிவாகலாம். அடுத்த 4 தினங்களில் இந்த மாத இறுதிக்குள்ளே இலங்கையுடைய கிழக்கு பகுதி, அங்கே யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து அப்படியே வந்து நம்மளுடைய திரிகோணமலை, அப்படியே ஆம்பாரா, அந்த மட்டக்களப்பு ஒட்டுமொத்த பகுதிகளும் நம்மளுடைய தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளிக்க போகுது. இதை தயவு செய்து உங்களுடைய சொந்தங்களுக்கு சொல்லுங்கள். மழை வேணும் மழை வேணும்னு கேட்டீங்க. இந்த வீடியோ நான் இப்போ பதிவு பண்ணுறேன், நீங்கள் வேணால் எண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாத இறுதிக்குள்ளே இலங்கை வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தில் தத்தளிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, சொல்ல போகிறாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை மணியை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இலங்கைக்கு எல்லாருமே ஆண்டவனிடமும் எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிக்கிடுவோம். இலங்கை வந்து ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கையிலேருந்து தப்பிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பாதுகாப்பாக இருக்கணும். யாருமே வந்து தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்துலேருந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அங்கே திரிகோணமலை, மட்டக்களப்பு, ஆம்பாரா, இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படியாவது பாதுகாப்பான இடத்துக்கு போகணும், மக்கள் பாதுகாக்கப்படணும், அங்கே இருக்கக்கூடிய அரசு விழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். ஆண்டவனையே ப்ரே பண்ணுவோம். எல்லா ஆண்டவர்களையும் மிகப்பெரிய லெவலில் நான் ப்ரே பண்ணுறேன். ஏன்னா அங்கே வரக்கூடிய நிகழ்வு ஒரு கொடூரமான மழையை கொடுக்க போகுது. 30, 40, 50 சென்டிமீட்டர் மழை இந்த மாத இறுதிக்குள்ளே இலங்கையில் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அதனால் வெள்ளத்தில் மிதக்க போகுது இலங்கை அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு படிப்படியாக வடக்கு நோக்கி நகரக்கூடும். இது படிப்படியாக வடக்கு நோக்கி வந்தாலும் கூட எந்த லெவலுக்கு தமிழ்நாட்டோட கடற்கரை ஓரத்தில் வரப்போகுதுங்கிறத பொறுத்து தான் நமக்கு மழை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். பல பேர் இப்போ சென்னையை குறி வச்சிருச்சு, சென்னையை தாக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சென்னையை தாக்குவது போல் இப்போ வரைக்கும் எதுவுமே தெரியலை. அதாவது தமிழக கடற்கரை ஓரத்திலேயே போவது போல தான் தெரியுது. அதனால் எந்த இடத்துல வேணாலும் அது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடற்கரை ஓரங்கள்லையும் மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால் இந்த மாத இறுதி வரைக்கும் எல்லாருமே எச்சரிக்கையோடு இருக்கணும். நம்மளுடைய தமிழ்நாடு அரசு, நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுக்கணும். எல்லாரையும் பாதுகாப்பு பணியில் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் அங்கேருந்து வந்து அப்புறப்படுத்தி வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும். ஏன்னா அந்த லெவலுக்கு இது எங்கே கரையை கிடக்குங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அடுத்த அறிக்கையில் சந்திக்கிறேன். பொறுத்திருங்க, என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அடுத்த 4 தினங்களுக்கு இலங்கை மிகப்பெரிய வெள்ளத்தில் மூழ்க போகுதுங்கிறத இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் பதிவுபடுத்திக்கிறேன். அடுத்தடுத்த நாட்களில் இது எப்படி நகரப்போகுது, எப்படி வடக்கு நோக்கி வரப்போகுது, எப்படி புதுச்சேரியில் கரையை கிடக்குமா இல்லை சென்னைக்கு போகுமா, எப்படி போகுங்கிறத அடுத்த அறிக்கையில் நான் தெளிவுபடுத்துகிறேன். அதனால் சென்னைக்கும் இது வரைக்கும் அது வந்து கரையை இந்த இடத்துல ஏறுவது போல் எந்த ஒரு வானிலை படங்களும் காட்டலை. பொறுத்துருங்க, அடுத்த அறிக்கையில் இணைந்திருங்க, சொல்கிறேன். எல்லாருமே எச்சரிக்கையோடு இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம். இலங்கை மக்களுக்காக ப்ரே பண்ணுவோம். எல்லாரும் ப்ரே பண்ணுங்கள். இலங்கை பாதுகாக்கப்படணும். நன்றி, வணக்கம்.